அனைவருக்கும் வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு ஒரு ஏக்கர் அறுபத்தி மூணு சென்ட் உள்ள கிணறு சர்வீஸு தொட்டியுடன் கூடிய ஒரு லேண்டுங்க. இப்போ இந்த லேண்டு தாங்க. சுற்றியுமே நல்ல டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. பக்கத்துலேயே தோப்பு, வீடுக, நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. ஃபுல்லாக டைமண்ட் ஃபென்சிங். பாருங்க, பக்கத்துலேயே ஊர் எட்டுன மாதிரியே தோட்டம்ங்க. நல்ல ரோடு ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது அடி வருங்க. பாருங்கள், அதுலேருந்து அப்படியே ரோடு பாருங்கள். பாருங்க, அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு ரோடு, நல்ல ரோடு ஃபேஸ் உள்ள லேண்டுங்க. இது மொத்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபத்தி மூணு சென்ட் உள்ள பூமிங்க. நல்லா நூறு பர்சன்ட் வாஸ்து முறைப்படிங்க. ஊரடி தோட்டமாகவும் இருக்குதுங்க. தோட்டமாகவும் பண்ணலாம். ஃப்யூச்சரில் ஏதாவது சைட் போடுறதுனாலுமே கமர்ஷியல் லேண்டு எந்த ஒரு இதுனாலும் நல்ல ஒரு பூமிங்க. இதில் ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. இதுதாங்க சர்வீஸு. அப்படியே தொட்டிங்க. பக்கத்தில் இது ஒரு போருங்க. இன்னொரு போர் இங்கே ஒன்று இருக்குங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் லொக்கேஷன் ஆயிருக்குங்க. அங்கே மெயின் ரோட்லேருந்து ஒரு நான் அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க பாருங்க லேண்டு. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாமுங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய number eight double seven eight seven three seven eight four செவனுங்க. நன்றி.